சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அமித்ஷாவை சந்திக்கும் ஓ பன்னீர்செல்வம், ராஜ மரியாதையுடன் அமித்ஷா ஓ பன்னீர்செல்வத்தை வரவேற்பதற்கு தயாராகிவிட்டாரா? ஏனென்றால் தமிழகத்தில் ஆளும் கட்சி திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணைய வேண்டும். சமீபத்தில் கூட அமித்ஷா அவர்கள் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட மாட்டேன் என்று கூறியிருந்தார். ஆனால் இப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களது ஆதரவு கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்லை என்றாலும் அதிமுக கூட்டணி வெற்றியடையும் என்ற நம்பிக்கை அமித்ஷாவிற்கு எப்போது வந்தது என்றால், தமிழக வெற்றிக் கழகம் கடைசியாக அதிமுகவில் தான் இணையும் என்ற நம்பிக்கை அமித்ஷா அவர்களுக்கு இருந்தது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாகவே கூறிவிட்டார், என்னுடைய தலைமையிலான ஆட்சிதான் அமைக்கும், நான் தான் முதல்வர் வேட்பாளர் என்பதையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு விட்டார். இதனால் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்காது என்பதை நம்மால் உறுதியாக கூற முடியும். இப்பொழுது அதிமுகவில் பிரச்சனை என்ன? உட்கட்சி மோதல், தொண்டர்கள் சரியாக செயல்படுகிறார்களா, யாரின் கீழ் செயல்படுகிறார்கள் என்ற பல்வேறு கேள்விகளும் அதிமுகவில் பேசப்படுகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைந்தால்தான் கூட்டணிகளும் சில தொகுதிகளை கைப்பற்ற முடியும். தொண்டர்கள் அதிமுகவில் புறக்கணித்தால் நிச்சயம் அது பாஜகவிற்கும் மிகப்பெரிய ஒரு பாதகமாகவே மாறும். பணம் செலவிடும் மட்டும்தான் நஷ்டமாகவே மாறும். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சமாளித்து அதிமுகவில் மீண்டும் இணைய வைத்து விட்டால் நிச்சயமாக அதிமுக வெற்றியடையும். ஒருங்கிணைந்தால் நிச்சயம் அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவும். திமுகவின் ஓட்டுக்கள் தமிழக வெற்றிக் கழகம் பெற்றுவிட்டால் அதே ஓட்டுக்கள் நிச்சயமாக திமுகவிற்கு குறையும். அதே சமயம் சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வித்தியாசத்தில் தான் திமுக வெற்றியடைந்தது. தற்பொழுது திமுக ஓட்டுக்கள் குறையும் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓட்டுக்கள் சற்று அதிகரிக்கும். அதேபோல்தான் தமிழக வெற்றிக் கழகத்தில் சில ஓட்டுக்கள் பதிவு செய்யாதது அதிமுகவிடம் பதிவு செய்யப்பட்டால் கணிசமான ஓட்டுக்களை பெற்று மெஜாரிட்டியின் அடிப்படையில் அதிமுக கூட்டணி ஆட்சியை அமைக்கும். இதுதான் அமித்ஷா அவர்களது திட்டம். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையில்தான் அதிமுக வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் என்ற ஒரு சிக்கலான நிலைமை இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ் அதிமுகவில் இணையலாமா அல்லது புதிய கட்சியை தொடங்கிய ஓபிஎஸ் அவர்கள் அதை வழிநடத்தலாம் என்பதை கூறுங்கள்.